இல்லை, நிலம் நீங்கள் பார்க்க போகிறப்பவே சகுனங்கள் நிமித்தங்கள் பார்க்கணும். சகுனங்கள் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிமித்தங்கள் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல போய் இருக்கிறப்ப ஒரு சில தகவல்கள் நமக்கு கிடைக்கும். சகுனங்கள்ங்கிறது பார்க்கறது, நிமித்தங்கள்ங்கிறது கேட்கறது. இப்போ நீங்கள் போகிற வழியில் முதல்ல அந்த காலத்தில் சொல்கிற மாதிரி பூனை குறுக்க போனால் அது சரியான சகுனம் இல்லைம்பாங்க. அதே போல் யாராவது விறகு தலையில் வச்சுக்கிட்டு நடந்து போனாங்கன்னா அது சகுனம் சரியில்லை அப்படிம்பாங்க. இந்த நிமித்தம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்துல நின்னோடனே உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். அந்த ஃபோன் கால் வந்து மங்களகரமாக நல்ல செய்திகள் நம்ம பேசக்கூடியதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும், பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுவே கெட்டதாக ஏதாவது கடன்காரை ஃபோன் பண்ணுறான், இல்லை ஏதாவது இழப்புகள் தொடர்பான ஃபோன்கள் வருது, இது போல் ஃபோன்கள் வந்துச்சுன்னா அந்த இடம் வந்து சரியான இடமா இருக்கிறது இல்லை. இது அனுபவபூர்வமாக நாங்கள் சொல்கிறது.